ஹாய் வீவர்ஸ், இது உங்கள் Jancy Samayal. இன்றைக்கி வந்து chicken liver masala செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். சிக்கன் லிவர் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் வந்து பொடி பண்ணியிருக்கேன். மஞ்சள் பொடி, ரெட் சில்லி, மிளகாத்தூள், பட்டை, லவங்கம். வாங்க இப்போ சமைக்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ்ஜுக்கெலாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. ரெட் சில்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன், அது போட்டுக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். நல்லா வதங்கிறதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா மசிச்சு விடுங்க, நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் வந்து கரம் மசாலாவோடு சேர்த்த மிளகாத்தூள் வந்து சேர்த்து நான் போட்டிருக்கேன். இது வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், லிங்க்கில் போய் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. வேறு எதுவும் சேர்க்க தேவையில்ல. கரம் மசாலா எல்லாம் கலந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிளகாத்தூள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நான்வெஜ்ஜுக்கு. இப்போ வந்து லிவர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் மஞ்சள் பொடி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் மசாலா வந்து நல்லா ஏறும். இது கூட வந்து சீரகமும் மிளகு தூளும் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா சுருண்டு வரணும். அப்போ நல்லா மசாலா வந்து அதில் நல்லா ஏறும். ஒரு செகண்ட் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு பாருங்கள் மசாலாலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இந்த கரம் மசாலா தூள் நம்ம போட்டதால் ரொம்ப மணமாக இருக்குது. நீங்களே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. அது கொஞ்சம் வேக வந்து லேட்டாகும். அதனால் ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். இது நல்லா வெந்து வரணும்ல, அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது மசாலா. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கலரி விடுங்க. ஏன்னா அப்படியே இருந்தால் கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் வந்து அப்பப்போ கலரி கலரி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வத்திருக்கு, சுண்டி வருது.
பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துருக்கேன். வாசமாக இருக்கும், அதனால் நான் சேர்த்துருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சுவையான சிக்கன் லிவர் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.